மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகம். 1500 கிலோ வெடிமருந்துகளை சுமந்து சென்று தாக்கும் ஆளில்லா படகு. ஏமன் அறிமுகம் செய்துள்ள அதிநவீன புதிய ஆயுதம். ஏமன் ஹவுதி படைகள் அறிமுகம் செய்துள்ள புதிய ஆயுதம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க கூட்டணி படைகளை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அண்மையில் இஸ்ரேலின் டியூட்டர் என்ற கப்பலை ஏமன் ஹவுதி படைகள் தாக்கின. இது குறித்து வீடியோக்கள் உலகம் முழுவதும் வைரலானது. இந்த தாக்குதலுக்கு முதன்முறையாக ஹவுதிகள் புதிய ஆயுதம் ஒன்றை பயன்படுத்தியுள்ளனர். அந்த ஆயுதம்தான் ஆளில்லா படகு. இதுவரை ஆள் இல்லா விமானத்தை தான் உலக நாடுகள் இராணுவத்திற்காக பயன்படுத்தி வருகின்றன. முதன்முறையாக USV எனப்படும் அன்மேன்டு சர்ஃபேஸ் வெஹிக்கிள் என்ற ஆளில்லா அதிவிரைவு போர் படகு ஆகும். இந்த போர் படகு ஒரு நபர் மட்டுமே அமரும் வகையில் சிறிதாக வடிவமைக்கப்பட்டது. அதே நேரம் ஆட்கள் இல்லாமலேயே கட்டுப்பாட்டு அறையில் இருந்து எதிரிகளின் இலக்குகளை நோக்கி செலுத்த முடியும். மணிக்கு சுமார் 100 கிலோமீட்டர் வேகம் வரை கடலில் விரைந்து சென்று தாக்கும் திறன் கொண்டவை. சுமார் 1000 முதல் 1500 கிலோ எடை கொண்ட வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு தாக்கும் சக்தி படைத்தவை. இதனால் மிகப்பெரிய கப்பலை கூட இந்த படகுகள் மூழ்கடிக்கும். அதேபோல கப்பலின் என்ஜின் பகுதியை சரியாக குறிவைத்து தாக்கும் திறன் கொண்டவை. அண்மையில் இஸ்ரேலின் டியூட்டர் என்ற கப்பலின் என்ஜின் பகுதியை குறிவைத்துத்தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இதனால் கடும் சேதமடைந்த அந்த கப்பல் பின்னர் நெருப்பு அணைக்கப்பட்டு எரித்திரியா நாட்டு கடற்பகுதிக்கு இழுத்துச் செல்லப்பட்டு அங்கு கடலில் மூழ்கியதாக கூறப்படுகின்றது. இந்த புதிய ஆயுதம் மிகப்பெரிய வெற்றியை தங்களுக்கு கொடுத்துள்ளதாக ஹவுதிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.